திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே மகாதேவ நம சிவாய வாழ். நண்பர்களே, திருவெம்பாவையின் ஏழாவது பாசுரத்துக்கு இன்று பொருளை வேண்டுவோம். திருவருள் துணை நிற்க. ஒவ்வொரு பெண்களா எழுப்பிட்டே வர்றாங்க. நேற்றைக்கு ஒரு பெண்ணை எழுப்புனாங்க. அவ நாளைக்கு வந்து உங்களை நானே எழுப்புவேன்னு சொன்னோம், மறுபடியும் தூங்கிட்டு அவளையும் எழுப்பிட்டு வந்தாச்சு. வந்து பார்த்தா அடுத்த வீட்டுல அந்த பெண்ணும் தூங்கிட்டு இருக்கிறான். ஏன்னா இந்த உலக பந்தத்தில் வீழ்ந்தவர்கள் எல்லாம் இந்த உலக பந்தமே மெய் என்று நினைச்சு இதுலயே அழுந்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் மறுபடியும் மறுபடியும் நினைவூட்டுகிறார் மணிவாசக பெருமானார். இந்த வீட்லயும் பெண்ணு தூங்கிக்கிட்டு இருக்கிறான். அப்ப இந்த பெண்கள் அவ பார்த்து கேட்கிறா, என்னம்மா இப்படி தூங்கிட்டு இருக்கிற, மண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால். இந்த பேதையர்கள் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த பேதையர்கள்னா அறிவு இருக்கும், ஆனா செயல்பட வேண்டிய நேரத்துல செயல்படாம வச்சிருக்காங்க. தெரிஞ்சிருக்கும், ஆனா தெரியாத போல இருப்பாங்க. அது வந்து பேதையர்கள்னு சொல்லுவாங்க. ஆனா தெரிஞ்சிருக்கும். மண்ணஞ்ச பேதையர் போல், பேதையர் போல்னு சொன்னனால் நீ பேதை இல்லை அப்படிங்கிறத ஒரு தெளிவுபடுத்திடுறார். அப்படி அவங்கள போல நீ சும்மா படுத்திருக்கிறீங்க, அவளாவது உருண்டு புரண்டு படுத்தாராங்க கூப்பிடுறத பாத்தீங்க, அப்படியே படுத்திருக்கிறீங்க. என்னே துயிலின் பரிசு, இந்த தூக்கம் வந்து உன்னை அப்படி ஆட்கொண்டதா? என் பெருமானாரிடத்துல ஆட்கொள்ளப்பட வேண்டும், ஆனா தூக்கம் உன்னை இப்படி ஆட்கொண்டு விட்டதே, இதுவும் உன்னுடைய விளையாடல்கள் இதுவும் ஒன்றா அப்படின்னு சொல்லி அன்னே இவையும் சிலவோ முதல்ல கேக்குறாங்க. அப்புறம் பார்த்தா பெருமானுடைய புகழை எல்லாம் பறந்துவிட்ட புகழை சொல்றாங்க. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான். அமரர்கள் பலர் வந்து நின்று பெருமானுடைய திருவருளை வேண்டி வேண்டி நிற்கின்றார்கள். நினைப்பிற்கு கூட எட்ட மாட்டாத பெருமானாக இருக்கிறார். உன்னற்கு அறியான் ஒருவன். ஒருவன் சொன்னா தலைவன், எல்லாருக்கும் தலைவன், ஒப்பில்லாதவன், இருஞ்சீரான். அவனுடைய சீரு, அவனுடைய சிறப்புக்கு இரண்டாவதாக ஒரு தடவை ஒப்பிடும் சொல்லவே முடியாது. ஒருவன் இருஞ்சீரான். அந்த பெருமானுடைய கோயில் திறந்த உடனே அங்க சின்னங்கள் கேட்கும் இல்லையா? சங்கு, முழவு, திருச்சின்னம் இப்படி எல்லாம் கேட்கும் இல்லையா? அதையெல்லாம் கேட்ட உடனே நீ வாயை திறப்ப, வாயை திறந்தாலே வாயிலிருந்து என்ன வரும்னா சிவ சிவங்கிற வார்த்தை தான் வரும். வேற எதையும் பேச மாட்டேன். நீ சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்ப. நீ வாயை திறந்தாலே அந்த வார்த்தை தானே வருது. சில பேர் சொல்றேன் வாயை திறந்தாலே பொய்ப்பா அப்படிங்கிறோம். ஆனா இந்த பெண் எப்படி வாயை திறந்தாலே சிவ சிவன் சொல்லுவாங்க. சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய். நாங்க இப்போ இங்க வந்து என் ஆணை, என் அரையன், என் அமுதன் என்று எல்லோரும் சொல்றமே, அதுவும் தனித்தனியா ஒவ்வொருத்தரும் சொல்றமே, என்னுடைய தலைவன் எனக்கு அமுதம் போன்றவன் எல்லாம் சொல்றமே, தனித்தனியா சொல்றமே. இதை கேட்டுட்டு இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, எழுந்திருச்சு வாமா, நேராச்சு, கோயில் நட திறந்துருவாங்க, திருவனந்தலை பார்க்க போகணும்னு இந்த பெண்கள் எல்லாம் அந்த பெண்ணை அழைக்கிறார்கள். அந்த காட்சியை ஏழாம் பாசுரத்திலே மணிவாசக பெருமானார் அருள் செய்கிறார்.
ஆகவே இந்த உலக பந்தத்திலிருந்து விடுபட்டு இறைவனுடைய திருவடியை நோக்கி செல்வதற்கு நாம் முயல வேண்டும் என்பதே நமக்கு மணிவாசக பெருமானார் இதன் மூலம் நமக்கு இடுகின்ற கட்டளை. அந்த கட்டளையை சிறமேற்கொண்டு மணிவாசக பெருமானுடைய திருவடிகளை வணங்கி பெருமானுடைய பேரின்ப வெள்ளத்தில் திளைக்க முயல்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்.